த மார்ஸ், செவ்வாய் கிரகம். மனித குலம் ஒரு நீண்ட காலமாகவே செவ்வாய் கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு வராங்க. ஏன் அப்படின்னா, சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஒரு நாலாவது ஒரு சிறிய கோள் என்னன்னு பார்த்தோம்னா அந்த செவ்வாய் கிரகம் தாங்க. அதாவது பூமியை அடுத்து இருக்கிற கோள் என்னன்னா அந்த செவ்வாய் கிரகம் தான். இப்படி இந்த சூரிய குடும்பத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறப்ப ஏன் செவ்வாய் கிரகத்துக்கு மட்டும் ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டு வராங்க அப்படின்னா, நாசா அமிச்சிய பர்சவரன்ஸ் ரோவர் வந்து ஒரு புகைப்படத்தை எடுத்து அமைச்சிருக்கீங்க. அதில் என்னன்னா, மிகப்பெரிய ஒரு நீண்ட ஒரு கடல் போல காட்சி அளிக்கிற ஒரு ஈரப்பதமான ஒரு இடத்த வந்து புகைப்படம் எடுத்து அமைச்சிருக்கீங்க இந்த விஞ்ஞானிகளுக்கு. சூரியனிலிருந்து சுமார் 228 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த செவ்வாய் கிரகம், இதோட விட்டம் பார்த்தோம்னா 6755 கிலோமீட்டர் அளவுள்ள ஒரு விட்டமாக அமைஞ்சிருக்கீங்க இந்த செவ்வாய் கிரகம். இப்படிப்பட்ட இந்த செவ்வாய் கிரகத்துக்கு இரண்டு நிலவுகள் இருக்குங்க. அதுதான் போபோஸ், டீமோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நிலவுகள் இந்த செவ்வாய் கிரகத்துக்கு அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய் கிரகம் தன்னைத்தானே சுத்திக்க 24.6 மணி நேரம் எடுத்துக்குமாங்க ஒரு நாளைக்கு. மேற்பரப்பில் இரும்பு, மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம் போன்ற தாதுக்கள்லாம் வந்து இந்த மேற்பரப்பில் அமைஞ்சிருக்கா சொல்லப்படுது இந்த அறிவியல் விஞ்ஞானிகளால். இப்படி இந்த செவ்வாய் கிரகத்தோட வெப்பநிலை என்னன்னு பார்த்தோம்னா, பகல் நேரத்தில் 20 டிகிரி செல்சியஸ் ஆகும், இரவு நேரத்தில் -153 டிகிரி செல்சியஸ் குறைவாகவும் இருக்குமாங்க இந்த செவ்வாய் கிரகத்தில். அந்த அளவுக்கு இரவு நேரத்தில் குளிராகவும் இருக்கக்கூடும் அப்படிங்கிற விஷயத்த இந்த விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக உயரமான ஒலிம்பஸ் மான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எரிமலை இருக்காங்க. அது எப்படின்னா, நம்ம பூமியில் இருக்கிற அந்த எவரெஸ்ட் சிகரத்தோட சுமார் 3 மடங்கு ஜாஸ்தியாக இருக்குமாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எரிமலை இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சூரிய மண்டலத்திலேயே மிகப்பெரிய ஒரு எரிமலை இருக்கு இடம் என்னன்னா, இந்த செவ்வாய் கிரகத்தில் இருக்கிற இந்த ஒலிம்பஸ் மான்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த விஞ்ஞானிகளால் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பூமியில் இருக்கிற மாதிரி இந்த ஆர்டிக் பனிப்பாறை மாதிரி மிகப்பெரிய ஒரு ஐஸ் பாறை கூட இந்த செவ்வாய் கிரகத்தில் அமைஞ்சிருக்குங்க. இப்படி இந்த செவ்வாய் கிரகத்தில் அடிக்கடி புழுதி புயல்லாம் ஏற்படுமாங்க. அது பல வாரமாக ஏற்பட்டிருக்கிற அந்த புழுதி புயல் ரொம்ப நேரமாக நீடிச்சு அதுக்கப்புறம் தான் விலகும் அப்படிங்கிற விஷயத்த இந்த பிரசவர் ஒரவன்ஸ் இந்த ரோவர் வந்து நம்மளுக்கு புகைப்படமாக எடுத்து அமைச்ச ஒரு விஷயம் நம்மளுக்கு ஒரு ஆதாரமாக இருக்குங்க. இந்த காலத்தில் மனிதர்கள் வந்து செவ்வாய் கிரகத்தில் லேண்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த செவ்வாய் கிரகத்தில் உள்ள ஒலிம்பஸ் மான்ஸ் பகுதியில் தான் லேண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் ஒரு திட்டமாக வச்சுக்கிறாங்க அந்த விஞ்ஞானிகள்.